நல் வழிகாட்டி திரு ஜெயபால் இரத்தினம் ஐயா அவர்கள் முன்னிலையுரையாற்ற வருகின்றார்கள். வெல்ல தமிழின் வெல்லும் சொற்களோடு.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறப்பான நூல்கள் வெளியீட்டு விழா நடந்துகிட்டு இருக்கு. பதியம் இலக்கிய சங்கத்திலிருந்து நூல்கள் வெள்ளமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த வெள்ளத்தின் ஒரு துளிக்கான விழா இது. விழா நாயகனுக்கு வாழ்த்துக்கள். தயவு செய்து இந்த கவிதைகளை படியுங்கள். மிக மிக அருமையாக கவிதைகளை யாத்திருக்கிறார். மகிழ் உயரங்கள் உண்மையிலேயே மிகச்சிறந்த அவருடைய அனுபவத்தை எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது. எப்படி கரு உருவானதிலிருந்து குழந்தை பிரசவம் வரல உள்ள ஒரு ஆணினுடைய மனநிலை, கணவனுடைய அன்பான கணவனுடைய மனநிலையை அப்படியே வந்து இன்ச்சு இன்ச்சா அப்படியே இழைச்சி எழுதியிருக்கிறார். உண்மையிலேயே கவிஞரை நான் உண்மையிலேயே பாராட்டுறேன். அடுத்து முள்வனம், முள் பூவனம், முள் பூவனம், முள் பூவனமாக தான் எழுதியிருக்கிறாரு. அது வந்து ஒரு குடியினுடைய தீமைகள் சமுதாயத்தில் அவர் பார்த்த, அதாவது அந்த மகிழ் உயரங்கள் அவர் அனுபவித்த இந்த உணர்வுகள் எழுதியிருக்கிறாரு. இதை வந்து சமுதாயத்தில் அவர் பார்த்து அவரை பாதித்த உணர்வுகள் எழுதியிருக்கிறாரு. நல்ல சொல்லாளர்களோட மிக அருமையாக கவிதை யாத்திருக்கிறார். இந்த கவிதை நூலை யாத்த பழனியை வாழ்த்துகிறேன். இந்த நூல் சிறப்பாக வர வேண்டும் என்று, வெற்றி பெற வேண்டும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.